ஆ. ஏன்னா நீங்கள் அங்கே திருவள்ளூர்ல இருக்கும்போது, ஃபாஸ்டிங் இருக்கும்போது என்னன்னா டயபெட்டிஸ் மெடிசன் எடுத்துட்டு இருந்தீங்களா?
அண்ணா, அண்ணா, மொபைல் பின்னாடி வாங்க அண்ணா.
சார், அதெல்லாம் ஒரு
இருக்கு இருக்கு பட் then like அங்கே ப்ராப்ளம் வந்து அங்கே தான் ஃபாஸ்டிங் நடக்கிற இடத்துல ஆரம்பிச்சிச்சு.
அதுதான் டூ டேஸ் டவுனில் இருந்தாங்க. Forty five forty six hours.
அண்ணா, மொபைல் எடுங்கண்ணா.
அப்புறம் செக் பண்ணி பிளட் ப்ரெஷர் எல்லாம் தெரியுது. ஃபாஸ்டிங்கோட அங்கேருந்து there is no support. Cardiac surgeon தான் அந்த
இல்லை, நீங்கள் it's right right thing you came over here. நல்லதுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. நான் நீங்கள் பாஸ்ட் ஹிஸ்ட்ரி எல்லாம் speaking to the doctors over here, so they they explain to me everything.
History is there, sir. I know that. I know that very well.
They explain everything, but எனக்குன்னா இவனுக்கு எனக்குமே it was it was quite shocking. இந்த ஒரு இதை வச்சுட்டு நீங்கள் இது பண்ணிக்கிறது.
Yeah, but the issue is also very serious.
Yes, understand, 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 understand.
நம்ம ரெண்டு பேருமே we have tried so much.
In fact, we met the minister, our Mister Dharmendra Pradhan, நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட சேர்ந்து அவர் ஆஃபீஸ்லேயே பார்த்தோம். It was lengthy discussion, but probably hmm
எல்லா பண்ணாலும் கூட sir, B J P is not ready to listen to. நான் என்ன என்னோட ரிக்வெஸ்ட் என்னன்னா, பாலிசி டிசிஷன் நீங்கள் பேசுங்க. நீங்கள் கிரவுண்டில் வந்து குழந்தைங்களோட ஃபீஸ் ஏன் ஸ்டாப் பண்ணுறீங்க? இன்னைக்கு இவ்வளோ நாலு லட்சம் குழந்தைங்க ஆர்டிஇயில் போர்ட்டல் ஓப்பன் பண்ணாமல் உட்காந்துருக்காங்க. பசங்களுக்கு யூனிஃபார்ம் தைக்க முடியாமல் இருக்காங்க. இப்போ இதெல்லாம் கிரவுண்டில் இருக்கிற பிரச்சனை. நீங்கள் வந்து ஃபண்டை வந்து நிறுத்தணும்னா எந்த இடத்துல நிறுத்தணும்னு ஒரு பேசிக் இது இருக்கு. படிப்புலேயும் சுகாதாரத்துலேயும் ஃபண்டை நிறுத்தினீங்கன்னா இது வேற. ஒரு குழந்தை பத்து நாள் ஸ்கூலுக்கு போகலன்னா ட்ராப் அவுட் ஆகிடும். So my only demand is please release the money. அதுக்கப்புறம் நீங்கள் பாலிசி இஷ்யூஸ் எல்லாம் பேசுங்க. It's a very fair demand. இங்கே இருக்கிற பிஜேபி தலைவர்கள் நினச்சா ஒரே நாளில் அந்த காசு வந்துடும். ஆனால் வந்து ஏன் அதை அடம் பிடிச்சிட்டு தமிழ்நாடு கொடுக்காம வச்சுருக்கீங்க? இதுதான் என்னோட இந்த கேள்வி. வந்து எல்லாருமே குழந்தைங்க அவங்களுக்காக பேச முடியாது, பெரியவங்க தான் பேச.
exactly. We as public representative, we need to speak on their behalf.
Not only that, even larger society has to speak. So don't do this financial blackmail. கோர்ட்டுக்கு போய் தான் நாங்கள் உங்ககிட்ட காசு வாங்கணும்னா இந்த காசு நீங்கள் என்ன எங்களுக்கு மரத்துல இருந்து எடுத்து கொடுத்தீங்க? நாங்கள் நாங்கள் வசூல் பண்ணி கொடுத்த வரி பணம் தான். அப்போது குழந்தைங்க விஷயத்தில் ஏன் விளையாடுறீங்கன்றது தான் என்னுடைய ஒரிஜினல் இஷ்யூ. அது வந்து it's serious issue. என்னை பொறுத்த வரைக்கும் touches me very very strong. நான் இங்கே உட்காந்துருக்கேன்னா படிக்க வேணாம். ஆனால் it is very important that we have to our question. So அந்த ஹிஸ்ட்ரிலாம் தெரிஞ்சு தான் I took that decision and I'm continuing.
It's a right cause and probably you know it deserves it actually. Uh, அது நீங்கள் இந்த மாதிரி இந்த நேரத்தில் இந்த முயற்சி எடுத்தது வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய ஒரு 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 அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருக்கு. How serious this issues ஒரு ஒரு விழிப்புணர்வு உருவாக்கியிருக்கு.
அதுதான் என்னுடைய இன்டென்ஷன் சார். எனக்கு தெரியும் இவங்க எவ்வளோ சொன்னாலும் இவங்க வந்து ஆனால் தமிழ்நாடு மக்கள்கிட்ட இன்றைக்கி அவங்க ஓட்டு கேட்க போகிறாங்க. தமிழ்நாடு மக்களுக்கு தெரியட்டும், பிள்ளைங்க விஷயம் இருந்தாலும் இவர்கள் வந்து செவிசாய்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அராஜக கும்பல், அப்படிப்பட்ட மோசமான கும்பல் என்பது தமிழக மக்களுடைய மனதில் வர வேண்டும். அவங்க ஓட்டு கேட்குற ஒவ்வொரு வர ஒரு ஒரு இடத்துலையும் வந்து ஜனங்க அதை கேட்டாகணும். அது அதுதான் நான்
So take care, take care, take care.
Thanks sir, thank you.
In fact I was on tour, நான் கடந்த சுற்றுப்பயணத்தில் இருந்தேன். எங்களுடைய மாநாடு பதினஞ்சு திருச்சியில் வச்சிருக்கேன்.
Durai sir வந்து என்னுடைய பார்லிமெண்ட்ல என்னுடைய ஆத்ம நண்பர் மட்டுமல்ல, ஒரு பார்ட்னர் மாதிரி. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பல வேலைகள் செய்வோம். அதனால் உங்களுடைய ஆதரவும் ஐயாவுடைய பிளெஸ்ஸிங்கும்.
ஐயா சொன்ன கேட்க சொன்னாங்க. மணிக்கிட்டு உங்கள்கிட்ட ரெண்டே ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவரும் இதே மாதிரி பல இது போராட்டங்கள் மக்களுக்காண்டு பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலுமே கொஞ்சம் உடல்நிலையும் பார்த்துக்க சொன்னார். ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி இது இது அவருடைய அவருடைய ஆதரவு, மறுமலர்ச்சி திமுகவுடைய ஆதரவு, முழு ஆதரவு உங்களுக்கு இருக்கு. நான் இதுல எந்த இதுவும் கிடையாது. நான் அன்னைக்கே நீங்க திருவள்ளூருக்கே எனக்கு வரதா எங்களுக்கு ஆசை. திருவள்ளூர் வந்து உங்க முன்னாடி நாங்க எல்லாரும் கோஷம் போடணும், கோஷம் போட்டு உங்க கூட சேர்ந்து போடணும் ஆசை. பட் என்னன்னா திடீர்னு உங்களுடைய இந்த உடல்நிலை குறைவு, மருத்துவமனை என்னென்ன கோஷங்கள் போட கொண்டு எல்லாமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் நாங்க. மாணவர் அணி சார்பாக வச்சுட்டாங்க.
இல்லை சார், இந்த போராட்டம் இப்போ தொடரும். அதை வந்து கண்டிப்பாக நம்ம கொண்டு போகணும்.
கண்டிப்பா
நீங்கள் வந்து அதில் இன்வால்வ் ஆனீங்கன்னா அது பெரிய, நீங்கள் எல்லா, அதான் நான் சொன்ன மாதிரி ஐயாவுடைய அவருடைய வாழ்க்கையும் அவருடைய முறைகளை பார்த்து தான் நாங்கள்லாம் வளர்ந்துருக்கோம். இன்னைக்கு வந்து அந்த விஷயங்கள் எல்லாம் தான் நம்ம செய்யணும். கண்டிப்பாக உங்களுடைய பங்களிப்பு வந்து பெரிய அளவில் இருக்கும். ரொம்ப வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
கடமை வர வேண்டிய கடமை. உங்களோட தோளோட தோள் நிற்கிறோம் நாங்கள். தலைவர் வைகோ, மறுமலர்ச்சி திமுக எல்லாரும் உங்க இந்த விஷயத்துல உங்களோட தோளோடு நிற்கிறோம். தொடர்ந்து இதில் நம்ம போராடுவோம். எதுவும் கிடையாது. உடம்பு பார்த்துக்கோங்க. சாருடைய யாராவது யார் இருக்கிறாங்க பார்த்துக்கிறது சார்? சரி, வேறு யார் வீட் வீட்டில்
இருக்காங்க சார், வீட்டில் இருக்காங்க, மிஸ்ஸஸ் இருக்காங்க, உள்ள இங்கே இருக்காங்க.
சரி சொல்லிடுங்க.
நான் சொல்கிறேன்,
சொல்லிடுங்க. நீங்கள் உங்கள் உடம்பையும் பார்த்துக்கோங்க.
நோ ப்ராப்ளம். எல்லாம் நம்ம நம்ம தோழர்கள் எல்லாம் கட்சி தோழர்கள் எல்லாம் இருக்காங்க.
நீங்கள் அறிமுகப்படுத்தலை.
மாவட்ட தலைவர் சிதம்பரம், திருவள்ளூர் மாவட்டம்.
மாவட்ட தலைவர் சிதம்பரம் சொல்லிட்டு முன்னாள் மாவட்ட தலைவர், செந்தமிழ் வந்து மாவட்ட மாநில துணைத் தலைவர், சசி வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் லீடர் அண்ட் வக்கீல் தலைவர், செல் தலைவர், நிறைய தோழர்கள்லாம் இருக்காங்க sir.
Please take please but நீங்கள் is the safest place. நீங்கள் எந்த இதுவும் கிடையாது. இன்ஃபேக்ட் பேராமீட்டர்ஸ்லாம் தொடர்ந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இஷ்யூஸ் இருக்குது. But please take care. Doctors கூட கோஆப்ரேட் பண்ணுங்க.
Worried about the history now.
அதுதான் சுவர் இல்லாமல் சித்திரம் இல்லை. அதனால் எது இருந்தாலுமே டாக்டர்ஸ் ஏதாவது சொன்னாலும் அதை மட்டும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
I
Congress இயக்கத்தின் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் என் அன்பு சகோதரர் சசிகாந்த் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய, ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய சமக்ர சிக்ஷா அபியான் அபியான் ஒருங்கிணைந்த அந்த பள்ளிக்கல்வி திட்டத்திற்கு உண்டான நிதி, அதை ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு வழங்காததை கண்டித்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அவர் உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தொடங்கினார். இன்றுடன் நான்காவது நாள் அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டு இப்பொழுது சென்னையில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்று அவரை மருத்துவமனையில் சந்தித்து அவரை அவரது உடல்நலம் விசாரித்து அவருடைய இந்த அறப்போராட்டத்திற்கு தமிழக மாணவர்களுக்காக அவர் முன்னெடுத்துள்ள இந்த அறப்போராட்டத்திற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அதன் தலைவர் வைகோ மற்றும் என்னுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காக நான் இன்று வந்து அவரை சந்தித்தேன். சமக்ர சிக்ஷா அபியான் திட்டம், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம், இது நாட்டில் உள்ள அனைவருக்கும் தரமான சமமான கல்வியை வழங்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அந்த நிதியாண்டிற்கு தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அந்த நிதியை ஒன்றிய அரசு நமக்கு வழங்கவில்லை. இதை வழங்காததால் அரசு பள்ளிகளில் அடிப்படை அந்த செலவுகளை சந்திக்க முடியாமல், ஆசிரியர்களுக்கு உண்டான அந்த ஊதியங்களை வழங்க முடியாமல், ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட், அதாவது கட்டாய கல்வி திட்டம், ஏழை வீட்டு பிள்ளைகளின் மாணவர்களுக்கு அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக கட்டாய கல்வி திட்டம், இது போன்ற முக்கியமான இந்த முக்கியமான இதுகளுக்கெல்லாம் நம்ம பணம் கொடுக்காத மாதிரி ஒரு கடுமையான ஒரு நிதி நெருக்கடி இதனால் ஏற்பட்டுள்ளது. மாநில அரசு சார்பாக நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், மாநில கல் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இது குறித்து பலமுறை நம்முடைய ஒன்றிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்தனர். சில மாதங்களுக்கு முன்பு அங்கு டெல்லியில் நாடாளுமன்ற அவைக்குள் உள்ள அவர் நம்முடைய ஒன்றிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவருடைய அலுவலகத்திற்கு நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடன் நானும் பிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சென்று அவர்களிடம் இந்த வேண்டுகோளை விடுத்தோம். கண்டிப்பாக இந்த சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின்படி நமக்கு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய அந்த இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை உடனே நீங்கள் வழங்க வேண்டும். இதனால் மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகின்றது என்று நாங்கள் வேண்டுகோள் விடுத்தோம். ஆனால் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் அந்த இருமொழி கொள்கையை கைவிட்டுவிட்டு அந்த மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்க வேண்டும். பிஎம்சி அந்த பள்ளிகளுடைய அந்த பிஎம்சி பள்ளிகள் பொறுத்தவரைக்கும் அவங்க அந்த புதிய கல்வி திட்டம், தேசிய கல்வி திட்டம், அதன்படி மும்மொழி கொள்கையை ஏற்று செயல்படக்கூடிய பள்ளிகள், அதை நீங்க முதல்ல நீங்க செஞ்சாங்க செஞ்சீங்கன்னா நிறைவேற்றினீங்கன்னா நாங்க இந்த சமக்ர சிக்ஷா அபியான் அந்த நிதிக்குண்டான ரூபாயை நாங்க கொடுப்போம்னு சொல்லி அவர் வெளிப்படையா சொன்னார். இதனால வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல நாற்பது கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் அவர்களுடைய எதிர்காலம் சரி, நம்முடைய அரசு பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் அவருடைய எதிர்காலமும் கடு கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து குறிப்பா சொல்லணும்னா நம்முடைய கட்டாய கல்வி திட்டத்துல உங்களுக்கே தெரியும், தமிழ்நாடு முழுக்க பல ஏழை வீட்டு பிள்ளைங்க அவங்களுக்கு பாத்தீங்கன்னா கட்டாய கல்வி திட்டத்துல தனியார் பள்ளிகள்ல தனியார் பள்ளிகள்ல இடம் கொடுக்கறாங்க. அப்படி இந்த நிதி நெருக்கடினால கிட்டத்தட்ட கடந்த இரண்டு வருடங்களாக அந்த திட்டத்திற்கு ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் இது போன்ற விஷயங்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் அவர்களுடைய எதிர்காலம், குறிப்பா ஏழை வீட்டு பிள்ளைகளுடைய மாணவர்கள் அவங்களுடைய கல்வி பாதிச்சிடக்கூடாது உன்னதமான நோக்கத்துக்காக அவர் நான் கிட்டத்தட்ட நாலாவது நாளாக தொடர் காலவரையற்ற அந்த உண்ணா உண்ணாவிரத போராட்டத்தில் இருக்கிறாரு. அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஏற்கனவே அவருக்கு வந்து கார்டியாக் இஷ்யூஸ் உண்டு, ரத்த கொதிப்பு உண்டு, பல்வேறு அந்த உடல் உபாதைகள் அந்த பிரச்சனையோடு தான் இன்னைக்கு ஒரு உண்ணாவிரத்தில் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு அரசு மருத்துவமனைக்கு அவரை மாற்றிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில ஒன்றிய அரசுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள், இங்க உண்ணாவிரதம் இருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் சார்பாக நாற்பது நாற்பது லட்சம் தமிழக மாணவர்கள் சார்பாக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, எங்கள் தலைவர் வைகோவின் சார்பாக என் என்னுடைய பணிவான வேண்டுகோள் ஒன்றிய அரசுக்கு இந்த சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு உண்டான அந்த நிதி இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கு உண்டான நிதியும் சரி, நடப்பாண்டுக்கு உண்டான நிதியும் சரி, தயவு செய்து காலம் தாழ்த்தாமல் நீங்கள் உடனடியாக வழங்க வேண்டும் என அன்பான வேண்டுகோளை நான் விடுக்கிறேன். இந்த நேரத்தில்
சார், இப்போ காங்கிரசினுடைய தலைவர் கூட இதற்கான இப்போ அறப்போராட்டம் நடத்திட்டு இருக்காரு, நாலு நாள் ஆச்சு. காங்கிரஸ் தலைவர்கள், மூத்த தலைவர்கள் யாருமே வந்து பார்க்கல, அதற்கான அந்த ஆதரவே தெரிவிக்கல. செல்வ பெருந்தகை கூட நேர்ல வந்து பார்க்கல. இது எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா வருவாங்க.
அல்ல செல்வ பெருந்தகை வந்துட்டு போனதாக இப்ப தகவல் வந்திருக்கு. இதுல வந்து நீங்க யாரோட ஆதரவு விட்டுருங்க, அன்பு சகோதரர் காங்கிரஸ் பேர் பேர் இயக்கத்தின் தலைவர் எதிர்கால நட்சத்திரம் ராகுல் காந்தியோட ஆதரவு இருக்கு. நம்முடைய சசிகாந்த் செந்திலுடைய போராட்டத்திற்கு அன்பு சகோதரர் ராகுல் காந்தியோட ஆதரவு இருக்கு. ஆனா அனைவருடைய ஆதரவு இருக்கும் போது நம்ம நினைச்சுக்கணும் இந்த நேரத்துல. அதனால எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. நான் என்னோட இது பொறுத்த வரைக்கும் ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக இருக்கிறாங்க. அவர் அங்க அந்த படுத்த படுத்துட்டே அவர் என்ன சொன்னார்னா, நான் சொன்ன நான் உடனடியே பார்த்துக்கோன்னு சொல்லும் போது மாணவர்கள் சார்பா சார்பாக இந்த போராட்டம் நடத்திட்டு வந்தாங்க. உன்னதமான நோக்கத்துக்காக நீங்க அரசியல் எல்லைகளை கடந்து சித்தாந்தங்களை கடந்து நீங்க ஒன்றிய அரசு இதுக்கு அவங்க கண்டிப்பா இந்த நிதியை ஒதுக்கணும்னு சொல்லி சொல்றாரு. அதனால தயவு செய்து இவங்க வந்து பார்த்தாங்க, அவங்க வந்து பார்த்தாங்க, இதுல அரசியல் பார்க்காமல் மாணவர்களுடைய எதிர்காலம் கருத்தில் கொண்டு, எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த நிதியை ஒன்றிய அரசு வழங்க வேண்டும். இதை கட்சி எல்லைகளை கடந்து காங்கிரஸ், பாஜக, திமுக, அதிமுக, அதிமுக என்ற அனைத்து தமிழ்நாட்டில் அனைத்து இயக்கங்களும் இதற்கு அவர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன்.